ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? அங்கே பாருங்கள், அந்த திண்ணை பாருங்கள். அந்த திண்ணையில் தான் நாங்கள் வந்து டெய்லியுமே மின்னல், பயங்கரமான மின்னல், உட்காந்துட்டு நியாயம் பேசுகிற திண்ணை அது. 4 பேர், 5 பேர், 3 பேர், 2 பேர்னு எப்பயுமே காலையிலேருந்து காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 11 மணி வரையிலும் அந்த திண்ணையில் ஆள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதேமாரி ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி வெயில் ஃபுல்லாக இல்லாமல் இருந்துச்சுன்னா, வெயிலாக இருந்ததுன்னா ஒரு 5 மணிக்கு மேலே, இந்த டைமில் 5 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரையிலும் யாருமே இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட திண்ணையில் இப்போ பாருங்கள், மழை பெய்யறதால யாருமே இல்லை. நாங்கள் யாருமே அந்த திண்ணையில் உட்கார முடியல, மழை பெய்யுது இல்லையா? சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு ஒரு ஆள் வந்துடுவாங்க நியாயம் பேசுகிறதுக்கு. சும்மா ஜாலியாக நியாயம்னா ஈரோடு சைடு நியாயம் பேசுறதுன்னு சொல்லுவாங்க. இங்கே எங்கள் ஊர் பக்கம் வந்து சும்மா கதை பேசுகிறது கிராமத்தில் அப்படின்றது. எல்லாருமே வீட்டுக்கு ஒரு ஆள் வந்துடுவாங்க, ஜாலியாக இருக்கும். சின்ன சின்ன குழந்தைங்கிறதால எல்லாருமே வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. நாங்கள் எல்லாருமே இப்போ நான்லாம் போனேன்னா 6 மணி, 6:30, 7 மணிக்கு போவேன். 10 மணிக்கு தான் திரும்ப ரிட்டன். அதுக்குள்ளே என்ன வேலை இருக்குதோ வீட்டில் முடிச்சிருவோம். எல்லாருமே அப்படி தான். வீட்டில் நைட் டிஃபனுக்கு என்ன வேலை இருக்குதோ முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த திண்ணை போட்ட வீட்டு அண்ணி மட்டும் 9 மணிக்கு தான் எந்திரிச்சு டிஃபன் செய்ய போவாங்க. ஏன்னா அவங்க வீட்டு திண்ணை பக்கத்துலேயே இருக்குது. உடனே போயிட்டு சட்னிலாம் அரைச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த அண்ணாவுக்கு இட்லி வேணுமா, தோசை வேணுமா, அம்மாவுக்கும் அண்ணாவுக்கும் ஊற்றி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அவங்க போயிட்டு 10 மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. இது எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கு ஒரு ஆள் வந்துட்டு அந்த திண்ணையில் உட்காந்துட்டு நியாயம் பேசிகிட்டு இருப்போம். ஜாலியாக இருக்கும், செம்ம ஜாலி. இதுதான்ப்பா கிராமத்து சந்தோஷங்கிறது. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது இல்லை. இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறதால வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கிறேன். மீதி எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருக்கவே மாட்டாங்க. காலையில் சாப்பாடு செய்கிறாங்களா, சாப்பிட்றாங்களா, அட்டன் டைமில் வெளியில் அடுத்த வீட்டுக்கு, பக்கத்து வீட்டுக்கோ இல்லை அவங்க வீட்டு திண்ணையிலே எப்படியோ வந்து உட்காந்துக்குவாங்க. அதேமாரி மதிய நேரத்தில் வெயில் நேரத்தில் அப்படியே கொஞ்சம் வேக்காடாக இருந்ததுன்னா அப்படியே ஃபேன் போட்டு உள்ளே படுத்து தூங்குவாங்க. மீதி நேரத்துலலாம் அப்படியே கொஞ்சம் நல்லா கிளைமேட் நல்லா இருந்தது அப்படின்னா வெளியில் வந்து உட்காந்துப்பாங்க. எனி டைம் வெளியிலே தான். அந்த திண்ணையில் பார்த்திங்கன்னா ஆள் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அந்த வீட்டு நைனா வந்து இறந்துட்டாருங்க. திண்ணை பார்த்தீங்களா, அந்த திண்ணை வீட்டு நைனா வந்து இறந்துட்டார். இல்லைன்னா அவர் இருந்தாருன்னா அவர் நைட்டு 11 மணி வரையிலும் அங்கேயே தான் உட்காந்துருப்பார். அதுமாதிரி நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த திண்ணை போட்ட வீடு, இந்த கேட்டு போட்ட வீடெலாம் பார்த்திங்கன்னா அப்போ பார்த்திங்கன்னா கூரை வீடு சூப்பராக இருக்கும். அந்த வீட்டு எங்கள் பெரியப்பா வந்துட்டு அவரும் அப்படி தான் எனி டைம் திண்ணையிலே தான், 24 மணி நேரம் திண்ணையிலே தான் படுத்திருப்பார். மழை ரொம்ப அதிகமாக பெஞ்சால் மட்டும்தான் ஆசாரம் மாதிரி சைடில் இருக்கும். அப்போ கூரை வீடாக இருந்தப்போ அழகாக இருக்கும் அப்போ வீடு. அந்த கூரை வீட்டுக்கெலாம் அந்த மெத்த வீடு ஈடாகாது, அந்த அளவுக்கு இருக்கும் கூரை வீடு. அழகாக செம்ம நீட்டு, அப்படியே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். எனக்கு இன்னமும் அந்த வீடெலாம் வந்து கண்ணுக்குள்ளேயே அப்படியே நிற்கிது, இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாருமே வீட்டுக்கு ஒரு ஆள் வந்துருவோம்ப்பா, ஜாலியாக அந்த திண்ணையில் உட்காந்து பேசுகிறதுக்கு.
10 மணி, 9:45, 9:30, 10 மணி இது மாதிரி ஆச்சுன்னா ஒவ்வொருத்தராக அப்படியே எந்திரிச்சு போவாங்க, தூக்கம் கண்ணு கட்ட கட்ட. அப்புறம் கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எதையாவது இந்த கோவிலுக்கு போனதை பற்றி, இந்த இடத்துக்கு போனோம் அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்றத பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தோம்னாக்கா ஒரு 10:30 ஆகிடும் எந்திரிச்சு வர்றதுக்கு. அப்படி போகும். இன்றைக்கி பாருங்கள், மழை பெய்கிறதால யாருமே இல்லை. இன்னைக்கு ஒரு 4 நாளாக சரி யாருமே உட்கார முடியல. நேற்று ஒரு நாள் தான் மழை இல்லாமல் இருந்தது. நேற்று ஜாலியாக உட்காந்துருந்தோம். முந்தா நாள் மழை, சும்மா நான் போயிட்டு ஒரு 10 நிமிஷம் தான் இருந்தேன். தூறல் ஒவ்வொன்றா போட்டுருச்சு, வந்துட்டோம். அந்த அண்ணியும் போயிட்டாங்க, நானும் வந்துட்டேன். இவங்க மெத்த வீட்டுக்காரங்க நேற்று அவங்க அம்மா வீட்டு பக்கம் போயிட்டாங்க. யாரும் ஆள் இல்லை. முந்தா நேற்று உட்காரல. நேற்று கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்கும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் ஜாலியாக. இன்றைக்கி யாருமே இல்லைப்பா. நான் மட்டும்தான் வெளியில் திண்ணையில் அனாதையாட்டம் உட்காந்து கிடக்குறேன். வேறு வீதியிலே பாருங்கள் யாருமே கிடையாது. இந்த பைக்கு போகுது வருது, அவ்வளோதான். இந்த வீதி பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும், ரொம்ப லாங்கில் இருக்கும். நான் வந்து உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணியிருக்கேன். ஜூம் பாருங்கள், ஜூம் பண்ணியிருக்கேன். ஜூம் பண்ணிக்கிறதால கிட்ட தெரியுது. இந்த வீதி ரொம்ப லாங்காக இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் ஓடி ஆடி பிடிச்சி விளையாடின வீதி இது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான சேறு. இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பயங்கரமான சேறு இருக்கும். அந்த சேத்துல தான் நாங்கள் விளையாடுவோம். மழை பெஞ்சு விட்ட உடனே ஜாலியாக இருக்கும் அப்போ சின்ன பிள்ளையில விளையாடுற விளையாட்டுலாம். சரிப்பா, மானம் இடி இடிக்குது. இது வேறு மானம் இடி இடிக்குது. யூடியூப்காரங்க பட்டாசுன்னு நினச்சிக்கிட்டு காப்பிரைட்டு கொடுத்துட்றாங்களா என்னன்னு தெரியலப்பா. சரிப்பா, ஓகே, பாய்.